அன்பே சிவம். அகத்தியர் ஞான பாடல்கள், பாடல் 67. மூல முதலாதார பீடமாகி முச்சுடராம் உச்சி வெளி தன்னிலேறி மாலயனும் அறியாத பாதம் தன்னை மகேந்திரகிரி சார்புதனில் கண்டு தேறி கோலமுடி வன்னிமலை சன்னதிக்குள் கூடி நின்று நெடுநேரம் கூவிக்கொண்டு பாலவனம் தனிற் சென்று மயிர்பாலத்தில் பார்ப்புகுந்தேன் ஐங்கோணம் திரிகோணத்தே. மூலமாகவும் முதலாகவும் உள்ள மெய்ப்பொருளே ஆதார பீடமாகும். அதில் முச்சுடராக விளங்கும் சோதியின் உச்சியில் நின்ற வெளியில் ஏறி நின்றால் விஷ்ணுவும் பிரம்மாவும் தேடி காண முடியாத ஈசன் திருவடியை நீ காணலாம். மகேந்திரகிரி எனும் அம்மலை உச்சியையே சேர்ந்திருக்கும். இதனைக் கண்டு தேறிக்கொள். அழகாகவே அமைந்திருக்கும் அப்பொருளின் முடிவில் உள்ள வன்னிமலை என்னும் சோதி விளங்கும் மலை உச்சியாம் அந்த திருவருள் சன்னதிக்குள் வாசியை கூட்டி நின்று நீண்ட நேரம் நாதத்தால் கூவிக்கொண்டே இரு. இப்படி வெட்ட வெளியான இடத்தில் சென்று அங்கிருந்த மயிர்ப்பாலத்தில் புகுந்து கொள். ஐங்கோணமாக நின்ற பஞ்சாட்சரத்தையும் திரிகோணமாகி நின்ற ஓங்காரத்தையும் உணர்ந்து ஞான யோகம் செய்யப்பா. பாடல் 68. ஐங்கோணம் அஞ்சு முகமாகி நிற்கும், அதில் நிற்கும் திரிகோண மையமாகி என் கோணம் என்னுடைய தேகமாகி என்னுக்குள் வெளியுமாம் ஏகமாகி தங்க நிற வடிவான சக்தி வாழை தாரகமா மௌன சுழி நடுவுமாகி நங்கோணம் நவகோணம் தூளமாகி நாடி நின்ற அருகோணம் உடலுமாமே.
ஐங்கோணம் என்பது ஐந்து முகமாக ஐந்தெழுத்தாகி லிங்கமாக நின்றிருக்கும். அதிலேயே நின்றிருக்கும் திரிகோணம் என்பது ஓங்காரமாகும். அதன் நடுவாக நிற்கும் மையமே அனைத்திற்கும் மூலமாகும். அதிலிருந்தே என் கோணமாக என் சான் உடம்பு என்னுடைய தேகமாக வந்துள்ளது. அந்த என் உடம்புக்குள் வெளி எனும் ஆகாயம் ஏகமாகி நின்று கொண்டுள்ளது. அந்த வெட்டவெளிக்குள் தான் தங்க நிற வடிவாக பொன்னம்பலத்தில் சக்தியான வாளை அமர்ந்திருக்கிறாள். அவள் அமர்ந்துள்ள இடமே தாரக மந்திரமான ஓங்கார பீடம். அதன் நடுவில் மௌனம் என நின்றிருக்கும் சுழிமுனையே வாசியும் சோதியும் கூடும் இடம். அதுதான் 10ஆம் வாசல். அதுதான் மூலமான மேலாதாரம். அதிலிருந்து தோன்றி உருவானதே 9 வாசல் கொண்ட இவ்வுடம்பாகும். ஆதலினால் நீ நாடி நிற்க வேண்டிய இடம் மேல் ஆதாரமான சூட்சம உடம்பில் உள்ள சுழுமுனையே அப்பா. 6 ஆதாரங்கள் அமைந்திருக்கும் இத்தூல உடம்பை கடந்து சூட்சம உடம்பை கண்டு அங்கு நின்ற சோதியில் கூடி நில்லப்பா. அன்பே சிவம், அன்பே சிவம்.